நரகத்துடைய நெருப்பில் ஒரு பங்குதான் ஒரு பங்குதான் எழுவதில் ஒரு பங்குதான் எதையெல்லாம் நெருப்பாக்க முடியுமோ அதையெல்லாம் நெருப்பாக்குங்கள் இந்த பூமியில் எத்துணை எரிமலைகளை வேண்டுமானாலும் கொண்டு வந்து கொட்டுங்கள் சூரியனை அப்படியே பிடித்த அந்த நெருப்பை கீழே இறக்குங்கள் இவ்வளவு நெருப்புகளால் இந்த பூமி சூழப்பட்டாலும் அந்த வெப்பம் நரகத்துடைய எழுபது மடங்கில் ஒரு மடங்கு தான் நரகம் ஏதோ ஒரு ஆறு அல்ல தூக்கி தூக்கி இறைவதற்கு நரகம் முன்னும் நரகம் தான் பின்னும் நரகம்தான் வலதுபுறமும் நரகம்தான் இடதுபுறமும் நரகம்தான் அங்கே கொடுக்கக்கூடிய பானமும் நெருப்புதான் அங்கே கொடுக்கப்படக்கூடிய உணவும் நெருப்புதான் அங்கே விளையக்கூடிய மரங்களும் நெருப்புதான் நெருப்பால் முற்றிலும் சூழப்பட்ட ஒரு உலகம் நரகம் இந்த நரக நெருப்பில் வீசப்படக்கூடிய மனிதன் எப்படி திகோரமான உருவமாக மாற்றப்படுவான் தெரியுமா நரகவாதியுடைய உருவத்தை அல்லா எப்படி மாற்றுவான் தெரியுமா அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லாஹ் சொல்லல்லாஹ் அலைய செல்லம் சில்லாஹில் மைலமன் கிபையில் காஃபிர் நரகத்திலை வீசப்படக்கூடிய அந்த காஃபீருடைய தோல் புஜம் மசீகத்துசலா சதி ஐயா மிங்லி ரா வேகமாக குதிரையை ஓட்டுபவன் மூன்று நாட்கள் பயணம் செய்தால் எவ்வளவு தூரம் அடைய முடியுமோ அவ்வளவு தூரம் நரகவாதியுடைய தோல் புஜம் விசாலமாக்கப்படும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்ல சொன்னார்கள் दिरசுல் காஃபிர் மிதலு உஹுத் மிதலு நரகவாதியுடைய ஒரு கடவாய் பல் துனி பல் ஒரு கடவாய் உகது மலையை விட பெரியது ஒரு பல் உகது மலையை போன்றிருக்குமானால் உன்னுடைய உடம்பு நரகவாதியுடைய உடம்பு தூதர் தூதச் சொல்லல்லாகுவாலக செல்லம் சொன்னார்கள் அந்த நலகவாதியுடைய தோளுடைய தடிவம் மூன்று நாட்கள் ஒரு மனிதன் பயணம் செய்தால் எவ்வளவு தூரம் அடைய முடியுமோ அவ்வளவு தூரம் மாற்றப்படும் அல்லாவுடைய தூத சொல்லலாகுவ வேணக செல்லம் சொன்னாங்கல் வைன மஜிலி சுகூமிஞ் ஜஹன்னம் கமாபை ந மக்க தவல் மதீனா அவனுடைய பின்புறம் அவன் அமரக்கூடிய இடம் மக்காவிற்கும் மதினாவிற்கும் உள்ள தூரம் போன்று இருக்கும் அவ்வளவு பெரிய உடலை இவ்வளவு விகோரமான தோற்றத்தை நரகத்தில் தூக்கி எறிந்த மாத்திரத்திலேயே அனைத்தையும் குசிக்கி விடும் குல்லமானவித ஜுலூதுகம் பத்தல்லாகும் ஜுலூதன் வைரஹா ஒவ்வொரு தோலும் அழிக்கப்பட்டதற்குப் பிறகு வேறு தோள்களை அல்லாஹ் மாற்றிக்கொண்டே இருப்பான் லிய எதற்காக மாற்றுகிறான் வேதனையை சுவைப்பதற்காக நரகவாதியுடைய ஆடை அல்லாஹ் கூறுகிறான் சல்லதீன கஃபரு குத்தியா திலகும் சியாவும் மின்னால் நரகத்தால் தைக்கப்பட்ட ஆடை அவனுக்கு அணி கொடுக்கப்படும் சரா பீலுகும் மின் கத்திரான் அல்லாஹ் அக்பர் தாராலான தார் அதிகமான வெப்பத்தை தரக்கூடிய தார் நரக நெருப்பில் சூடு வைக்கப்பட்ட தாரால் உருவாக்கப்பட்ட ஆடை அந்த நரகவாதிக்கு ஆடையாக கொடுக்கப்படும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நரகத்திலே உணவை வைத்திருப்பான் நரகவாதி உள்ளே நரகத்திலே போடப்பட்ட உடன் அவனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வேதனை பசி யமாலிக் யமாலிக் நரகத்தின் காவலாளி மாலிகே பசிக்கிறது உணவை கொடு பசிக்கிறது உணவை கொடு பல ஆண்டுகள் கதறிக்கொண்டே இருப்பான் இறுதியில் என்ன உணவு நரகவாதிக்கு கொடுக்கப்படும் தெரியுமா இன்ன நரகத்தில் கூடிய மரம் ஷெய்தானுடைய தலைகளை போன்ற கிளைகளை கொண்டிருக்கக்கூடிய மரம் அந்த மரம் அவனுக்கு உணவாக எடுத்து வரப்படும் தாமுல் அசீம் யாருக்கு இந்த உணவு குற்றவாளிகளுக்கு அதை சாப்பிட்ட மாத்திரத்திலேயே அவனுடைய உடலில் உள்ள வயிற்று பகுதியெல்லாம் ஈயத்தை காட்சி ஊற்றுவதை போல கொடி கொதிக்க ஆரம்பித்து விடும் கொதிக்கையில் வரக்கூடிய புகையை போன்று அவனுடைய உடல் எல்லாம் மாற ஆரம்பித்து விடும் அது மட்டுமல்ல வேறு சில உணவுகளும் هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام ليس لهم طعام إلا من إلا من بريع ملشدي அவனுக்கு கொடுக்கப்படும் உணவாக அவனுடைய உடம்பில் சதையையும் ஏற்படுத்தாது உள்ளே சென்ற உடன் உடல் எல்லாம் குத்த ஆரம்பித்து தொண்டையெல்லாம் மாற்றி பிடித்து இழுக்கும் மறுபடியும் அல்லாஹுடைய வேதனை தாகம் நரகத்தின் தாகம் மாஷரிலும் நரகத்தில் வீசப்பட்ட பிறகும் தாகம் கொடு கொடு மாலிகே நரகத்தின் காவலாலேயே தண்ணீரை கொடுமா கல்மு செம்பால் ஊச்சி ஊற்றி காற்றப்பட்ட அந்த பானம் அவனுக்கு முன்னால் அவனுடைய தாகத்திற்காக கொண்டு வரப்படும் அந்த பாத்திரத்தை கொண்டு வந்த மாத்திரத்திலேயே அந்த முகம் கருகி அப்படியே விழுந்துவிடும் அவன் ஓய்வெடுக்க சென்ற அந்த இடம் மிக கெட்டது அல்லா சொல்லுகிறான் நரகவாதிகளுடைய சீலும் ஒரு இடத்திலே மொத்தமாக கொதிக்க வைக்கப்பட்டு உருவாக்கப்படக்கூடிய பானம் ஹமீம் இந்த ஹமீம் அவனுக்கு கொடுக்கப்படும் அல்லாஹ் குதிரையில் இந்த பாணம் அவனுக்கு ஊற்றப்பட்ட உடன் அவனுடைய குடலெல்லாம் துண்டிக்க ஆரம்பிக்கும் ஜக்கும் என்ற மரம் அந்த வேதனை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் வ இன்ன வ அன்ன கத்ரதன் ஜக்கும் ஜக்குமுடைய ஒரு சொட்டு இந்த பூமியில் விழுந்தால் போதும் இந்த பூமியில் மனிதர்கள் வாழக்கூடிய இடங்கள் அனைத்தையும் அது நாசமாக்கிவிடும் அவன் அந்த பானத்தை குடிக்க முடியாமல் கக்குவான் கக்குவான் கதருவான் அடித்து அடித்து குடிக்க வைப்பார்கள் நரகத்தின் காவல் அழைத்து பார்ப்பார் உதவி இருக்காது நரகவாதிகள் சொர்க்கவாதிகளை அழைப்பார்கள் சொர்க்கவாதிகளே நரகத்துடைய அந்த தண்ணீரை சொர்க்கத்துடைய அந்த தண்ணீரை கொஞ்சம் எங்கள் மீது தெளித்து விடுங்கள்

உலக வாழ்க்கை அவர்களை திருப்பிவிட்டது எப்படி அவர்கள் இந்த நாளை மறந்தார்களோ அது போன்று அவர்களையும் விட்டான் அல்லாஹ்